Welcome to Mudhal Naal channel. குரோம்பேட்டில் இருக்க நம்ம சரவணா ஸ்டோர் தான். இன்றைக்கி வந்து ஆடிக்காக என்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆஃபர் பீசஸ் எல்லாமே buy one buy one free அந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருக்கிறது மட்டும் தான் ஆஃபர், மற்ற தவிர வேறு எந்த ஆஃபருமே கிடையாது. இந்த ட்ரேயில் இருக்கிறதெல்லாம் ஆஃபர் பீசஸ் தான். இதெல்லாமே 599, 595 வந்து 395 அந்த மாதிரி offer, buy one buy one free அந்த மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. காட்டன் எல்லா கிளாத்லையுமே இருக்குது. காட்டன் ரயான்லேயுமே இருக்குது, சாஃப்ட் காட்டன்லேயுமே இருக்குது, ஜமிக்கி வச்ச மாதிரியும் இருக்குது. 595 இந்த collections, buy one buy one free. அப்போ என்ன 300 ருபீஸ் வருது நமக்கு ஒரு குர்த்தி. 2.5 மீட்டர்ஸ் இருக்கும் இதில் கிளாத்து. அந்த மாதிரி பேண்ட்டு ஷால் அப்படியே செட்டாகவே இருக்குது. பெரிய பாக்ஸில் இந்த மாதிரி வந்து ட்ரேவாக போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆஃபர் பீசஸில் வருது கலெக்ஷன்ஸு. 495 ருபீஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. 495 சாஃப்ட் காட்டன் இது எல்லாமே உங்களுக்கு. நிறைய போர்டு போட்டிருக்காங்க. ஆடி ஆஃபர் 6 to 60% வரைக்கும் ஆஃபர், அது மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. இது ஆஃபர் இல்லாத பீசஸ்ஸு 750 ருபீஸ். ஒரு மஸ்டரில் ஃப்ரண்ட்டில் ஹெவியாக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ரெட்டில் கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. 925 ருபீஸ் இது. இது ஆஃபர் பீஸ் இல்லாத பீசஸ் இது. இதெல்லாம் பியூர் காட்டன். இது 608 ருபீஸ் வித் ஷாலோட வருது. 3 பீசஸ் அப்படியே இது ஃபுல்லாகவே அந்த ரேஞ்ச் தான். 500லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் இருக்க ரேஞ்சஸ் எல்லாமே வந்து காட்டன் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். எல்லாமே சாஃப்ட் காட்டன் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அதில் வந்து நிறைய colours, different colours, white shawl இதெல்லாம் வந்து ரன்னிங் மீட்டர்ஸ். ரன்னிங் மீட்டர்ஸில் வந்து 1120 ருபீஸ்லேருந்தே இருக்குது. 120, 130 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க ரன்னிங் மீட்டர்ஸ் இதெல்லாம் collections. Cotton, rayon, soft cotton எல்லாமே இருக்குது கலெக்ஷன்ஸு. மீட்டர் வந்து 120 ருபீஸ் அந்த இதில் இருக்குது. டிஷ்யூலேயும் இருக்குது. டிசைன் ஹெவி ஒர்க் டிசைன்லேயுமே இருக்குது ரன்னிங் மீட்டர். இது மாதிரி ரன்னிங் மீட்டர்ஸ்லாம் ஆஃபர் கிடையாது. இதுக்கெல்லாம் ஆஃபர் கிடையாதுன்ட்டாங்க ஆடிக்காக. அதுக்கு தனியாக வச்சுருக்க ஆஃபர் பீசஸ் மட்டும்தான் ஆஃபரு. இதுக்கெல்லாம் ஆஃபர் கிடையாது. 10% கூட ஆஃபர் கிடையாது எதுவுமே. இதெல்லாம் வந்து ரன்னிங் மீட்டர் தான். நிறைய பிளாக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏதோ ஆஃபர் போர்டு போட்டிருக்காங்க. சரி ஓகே, அடுத்து நம்ம இயரிங் செக்ஷன் போயிருக்கோம். இயரிங்கில் என்னென்ன இருக்குன்னு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். நிறைய எக்கச்சக்கமான இயரிங் இருக்குது இந்த குரோம்பேட்டை சரவணால. உங்களுக்கு ரேக்குள்ளே வந்து தள்ளி தள்ளி நிறைய ரேக் இருக்குது. நம்ம மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்த்தோம்னா நிறைய இருக்குது. எல்லாமே 50, 150 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஹெவி ஜிமிக்கி இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது. பிங்க், ரெட்டு, எல்லோ, க்ரீன் எல்லா கலர்லையுமே இருக்குது. இதெல்லாம் 150, 200 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது Earring collections.
இதெல்லாம் ஸ்மால் இயரிங்ஸு. மேலே வந்து ஸ்டோன், சிம்பிளாக ஸ்டோன் கொடுத்து கீழே ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து குரோம்பேட்டை சரவணால இருக்குது. அதை தவிர மேட் ஃபினிஷும் இருக்குது. ஜிமிக்கி கலெக்ஷன்ஸு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சா மாதிரி எல்லாமே இந்த நிறைய பெரிய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸும் இருக்குது, ஸ்மாலுமே இருக்குது. ஃபுல்லாக இதெல்லாம் ரெட் கலர், ரெட் கலர் சாரீஸுக்கு மேட்சாக போடுற மாதிரி ரெட் கலர் ஜிமிக்கி இருக்குது. அப்புறம் ஒயிட் ஸ்டோனுமே இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய ஹெவியாக இருக்கிற ஜிமிக்கி Earring collections. Pink, green, black. நம்ம இந்த ட்ராக் மட்டும் தான் இருக்குன்னு பார்க்க முடியாது. ரேக்கு தள்ள தள்ள உள்ள உள்ள நிறைய ரேக் இருக்குது. ஏற்கனவே நம்ம இந்த சரவணா, குரோம்பேட்டை சரவணா வந்து மேட் ஃபினிஷிங்கில் வந்து இது ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் நிறைய காட்டியிருப்பேன். ஸோ அதை தவிர வேறு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது ஜிமிக்கின்னு சொல்லி தான் நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே மேட் ஃபினிஷ் ஜிமிக்கியும் நிறைய இருக்குது எக்கச்சக்கமாக. எல்லாம் பெரிய பெரிய ஜிமிக்கி இங்கே எல்லாமே. எல்லாம் ஸ்டோன் வச்சு white stone, black stone, white stone, எல்லா ஸ்டோன் வச்சு இயரிங் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நம்ம ஆடிக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க சரவணா ஸ்டோரில் சொல்லி பார்க்கலாம் தான் வந்திருந்தோம். அங்கே ட்ரேல வச்சிருக்க குர்த்தி மட்டும் தான் offer pieces, buy one buy one free அந்த மாதிரி ஆஃபர் போட்டுருக்காங்க. மற்ற அதை தவிர வேறு எந்த ஆஃபர்ஸுமே இங்கே கிடையாது இந்த ஷாப்பில். இதெல்லாம் ஸ்டோன் உங்களுக்கு ரிசப்ஷன் மேரேஜுக்கெலாம் போடுற மாதிரி Earring collections எல்லாமே ஸ்டோன் வச்சு எல்லா கலர் விதமான ஸ்டோன்ஸுமே இருக்குது. நம்ம ட்ரெஸ் கொண்டு வந்தால் எல்லாம் மேட்சாக எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லாம் பெரிய பெரிய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பெருசெல்லாம் வந்து 200, 250 அந்த ரேஞ்சில் இருக்க இயரிங்கு. எல்லாம் ட்ரெஸ்க்கு மேட்சாக பிங்க், பீச் கலரில் நிறைய இருக்குது. பிளாக் கலர்லையுமே நிறைய இருக்குது இந்த குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரில். கோல்டன் கலரில் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் மணி பிங்க்கு, ரெண்டு ப்ளூ, எல்லோ, பர்பிள் அந்த மாதிரி கலர் மேட்சிங் இயரிங்குமே இருக்குது. வேறு வந்து அனௌன்ஸ்மெண்ட்டில் உங்களுக்கு ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. சாரீ ஆஃபர் 10%, 15%, 20%லாம் ஆஃபரில் இருக்குது. பட் ஆனால் இந்த ஃபேன்சி ஐட்டம்லலாம் ஒன்றும் ஆஃபர் கிடையாது. அதை தவிர குர்த்திஸில் ஆஃபர் இருந்தது. நம்ம ரன்னிங் மீட்டர் தான் நிறைய பார்த்துருந்தோம். ரன்னிங் மீட்டர்லேயும் ஆஃபர் கிடையாது. வெறும் குர்த்தியில் வந்து buy one buy one free offer போட்டிருக்காங்க. அந்த ட்ரே ஃபுல்லாகவே இருக்குது. 3 ட்ரே கிட்ட அந்த மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு தான் நம்ம இயரிங் பார்க்கலாம் வந்தோம். எவ்வளோ இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரில் நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸுமே இருக்கும் இங்கே. எல்லாம் சிம்பிளாக வெஸ்டர்ன் ஒர்க் போடுற மாதிரி இயரிங்கு அப்படியே செட்டாகவே இருக்குது. 120, 150 அந்த ரேஞ்சில் 3 செட்டு இருக்குது அப்படியே.
எவ்வளோ பெரிய ஜிமிக்கிங்க இது எல்லாமே. 150 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க மேலே பிளாக் மெட்டலில். பிளாக் மெட்டல் கிடையாது, அதை தவிர உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது. Peachy, yellow colour, pink colour, black colour, blue colour, red, எல்லா கலர்லையுமே ஜிமிக்கி கலெக்ஷன்ஸாக நிறைய இருக்குது இந்த வாட்டி. ஸோ அப்புறமா ஜிமிக்கி பார்த்து நம்ம ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலான்னு வந்து மெயினாக ஃபுட்வேர் பார்க்கலான்னு தான் சொல்லி நான் வந்திருந்தேன். ஸோ ஃபுட்வேர்லேயே தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் நான். இதெல்லாமே என்னோடய சைஸ்க்காக நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே 500 600 அந்த ரேஞ்சில் இருக்கிற ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இது வந்து 300. இந்த ப்ளூ வந்து ரஃப்பாக போடுற மாதிரி இருக்குது. மற்றது எல்லாமே 600 அந்த ரேஞ்சில் இருக்க ஃபுட்வேர் கலர் செப்பல் கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். கிரே கலர், பிங்க்கு, பிங்க் நல்லா இருக்கா கிரே நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் பிங்க் கலர் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதை தவிர கிரே கலருமே இருக்குது. கிரேவும் ஹீல்ஸு, பிங்க்கும் ஹீல்ஸு. பிங்க்குக்கும் நல்ல ஹீல்ஸ் இருக்குது. பிங்க்கு தான் நான் பார்த்துட்டேன், அதனால அதே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். சரி, எனக்கு பிங்க் பிடிச்ச மாதிரி இருந்தது. இது வந்து ஃப்ளாட் செப்பல்ல என் பொண்ணு போட்டு பார்த்துருந்தா, ஆனால் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. பட் ஆனால் இது நல்லா இருந்துச்சு. இதுவும் வந்து 500 எல்லாமே அந்த ரேஞ்ச் தான். 500 600 அந்த ரேஞ்சு. இது ரொம்ப அழகாக இருந்தது, ஆனால் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. அவளுக்கு ஹீல்ஸ் மாதிரி வேணும்னு கேட்டிருந்தா. ஸோ அதை தவிர வேறு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்துட்டு இருந்தோம். பிங்க்கில் கொஞ்சம் லைட்டாக ஹீல்ஸ் இருக்குது. சரி ஓகே இதை பார்க்கலாமான்னு பார்த்துட்டு டிசைட் பண்ணிகிட்டே இருக்கோம். அவ்வளோதான். இதோட நம்ம குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரோட ஷாப்பிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.